ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. வணக்கங்க. நம்ம இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. இப்போ பெண்ணுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் தயாராகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்தெந்த பையனுடைய, அதாவது எந்த மாப்பிள்ளையுடைய நட்சத்திரம் எது எது பொருந்தும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அந்த தேவையை மனதில் கொண்டு தான் இந்த எபிசோடை நம்ம வெளியிட்டிருக்கோம். இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும் என நம்புகிறோம். இப்போ இந்த பதிவில் விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த நட்சத்திரம் பொருந்தி வருகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த விசாகம் அப்படின்னு சொன்னாலே இதில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப தசை குரு தசையாக தான் இருக்கும். இப்போது இந்த விசாக நட்சத்திரத்தினுடைய மிருகம், பட்சி, மரம், ரஜ்ஜு, நாடி, கணம் இதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. புலி வந்து பெண் புலி மிருகம், பச்சைக்கிளி பட்சி, விழா மரம், வயிறு ரஜ்ஜு, நாடி சமான நாடி, ராட்சச கணம் பொருந்தியவர்கள். இப்போது இந்த விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசியில் ஒரு பெண் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் வழக்கத்தை, அதாவது எல்லாரை விட சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எல்லாரை விடன்னு சொல்கிறத விட சுறுசுறுப்பாக இருப்பாங்க. விறுவிறுன்னு துருத்துருன்னு ஆக்டிவாக எப்பொழுதும் இருக்கக்கூடிய கேரக்டர். அது மட்டுமல்ல, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். தன்னையும் குழப்பி அடுத்தவங்களையும் ரொம்ப நல்லா குழப்புவாங்க. ஆனால் குருத்துவமான நட்சத்திரம் இது. இப்போ இந்த விசாகம் நாளில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணி நட்சத்திரம் பொருந்தி வருகிறது? அஸ்வினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம். மீண்டும் படிக்கிறோம். அஸ்வினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், பதிமூணு நட்சத்திரம் பொருந்தி வருதுங்க. இதில் பொருந்துச்சுன்னு சொன்னாலே அதையே இறுதி முடிவாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஜோசியர்கிட்ட போய் பெண்ணுடைய ஜாதகம் வந்திருக்கக்கூடிய மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தை கொடுத்து பொருந்து, அவருக்கு ராசி கட்ட பொருத்தம் பார்ப்பார், நட்சத்திர பொருத்தம் பார்த்து சொல்வார். அப்புறம்தான் அது அவர் சொல்கிறது தான் இறுதி முடிவு, நீங்கள் எடுத்துக்கணும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில், எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா உங்களுக்கு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.